இல்லை, ஒரு எட்டி போய் பார்த்துட்டு வரணும். காக்கலையா? அவனுங்க தான், அவனுங்க நம்ம தான். சரி இப்போ நான் ரொட்டேஷன் போடுறேன். குதிச்சு அந்த பக்கம் தான் ப்ரோ வரானுங்க. நான் அதான் அங்கே இருக்க சொன்னேன்ல ப்ரோ. ஏன் வந்து உங்கள் சைடு தான் வரானுங்க. மேலே போனீங்கன்னா அடிச்சிருக்கலாம், அங்கே இருந்தீங்கன்னா அடிச்சிருக்கலாம். நீங்கள் வந்துட்டீங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் முடிச்சுட்டு கூட லூட் அடிச்சிக்கலாம்ல. இந்த சைடு வந்தானுங்க. இந்த இங்கே தான் சுற்றிட்டு இருக்கானு பாருங்க, ரெண்டு பேரும் மேலே தான்.
Watch out!
நம்ம ஆளுக்கிட்ட ஒருத்தன் வந்துட்டான்.
Watch out!
உள்ள ஓடிட்டான்.
வந்து அப்படியே இப்போ எப்படியே உக்காந்துருக்கலாம்.
நீ மேலே போட்டல் போடு.
Location marked.
மாட்ட மாட்டிக்கலாம், க்ரூவில் மாட்டிக்கலாம், க்ரூவிங்க.
பின்னாடி போயிட்டான்.
Watch out!
Okay, அவ்வளோதான்.
இங்க பாத்தியா ப்ரோ, ஒரு ஒரு பீஸ் சமன் பண்ணி விட்டு இருக்கிறது.
ஒன்றும் புதுசு கிடையாது.
ஆமாம், சம்மன் பண்ணுச்சு.
கண்டினியூஸ் நின்று
உள்ள பக்கியில் நிற்கிது.
உள்ள Car குத்தி இருக்கு.
Watch out!
கார் தான் நிக்குது.
மலை மேலே கார் இருக்குது. ஆள் வர்றோம், ஆள் வர்றோம். Full squad. நான் வட்டம் மட்டும் தான் இருக்கும்.
எங்க?
இந்த கீழே அப்படியே கீழே
ஆமா, இங்கதான் அங்கதான் கீழே
Marked a location.
Full squad, full squad.
அப்படியே கீழே வேற House மேல எதனா இறங்கு, இல்ல டவர் மேல இறங்கு வச்சு கொடுங்க.
மலை மேலே ஆள் இருக்கானே பாருங்க.
ஆஹா, வேற ஹவுஸ் மேல இறங்கிட்டான், வேற ஹவுஸ் மேல வந்துட்டான்.
அவன் வேற ஹவுஸ் மேல இறங்கிட்டான், ஏறிட்டான்.
இறங்கியா கிருஷ்ண?
Marked a location.
அது மாட்டேன்.
இங்கே இறங்குறேன் நானா.
ஹீல் பண்ணி, ஹீல் பண்ணி.
மும்முனை தாக்குதல் பண்ணணும்.
டேய் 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 டேய்
மலை மேல இருக்கான் வேற.
எம் டூ ஃபோர்ல இருக்கான்.
Help!
Krishna Krishna ரைட்ல எனிமியா? ரைட்யா?
Danger ahead.
Help!
ஃபுல்லா சுத்தி எனிமி. அவன் என்ன பண்றது சொல்லுங்க.
Help!
ஏ கீழே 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 கீழே
இங்க அந்த அடிச்சான், கீழே வா ப்ரோ.
அந்த டவர் நான் கஷ்டம்.
Thank you.
உங்கள் ரிஜிதா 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 வந்துட்டான்.
இங்கே வேற ஒரு ஸ்குவாட் ப்ரோ. இது கேரேஜ்ல வேற ஒருத்தன் இருக்கான்.
இந்த ரிஜில் வந்துட்டான் ப்ரோ.
எந்த ரிஜு?
நீங்கள் இருக்க ரிஜிதா. இவன் அது வேற பொறுமையாக இறங்கும் லூட்டு மாதிரி.
இங்கே தான் இருக்கா, படுத்துருக்கான்
Marked a location.
படுத்துருக்கான். உங்கள் சைடு தான் படுத்தான். ரெண்டு ரெண்டு கல்லுக்கு நடுவில் படுத்துட்டான் அவன். ஆ சாண்ட்விச் நாக்கா அந்த நாயே. ஓகே, என்ன ரொட்டேஷன் போடுற? அவன் தான் நாக்கு ப்ரோ, கல்லான் இருக்கான் தான் நாக்கு.
அவன் அவன் தான் அவன் தான் நாக்கு வச்சேன்.
இன்னும் ஒரு வேக்கா மட்டும் காப்பாற்ற போயிட்டாங்க.
இவனை தான் நாக்கு.
இன்னும் வீட்டு மேல இருக்கான். வீட்டு மேல, வீட்டு ரெண்டு பேரு வீட்டுல
ரீகால் முடிஞ்சிச்சு, வெயிட் பண்ண ப்ரோ, வந்து தான் ஆகணும்.
ஜோன் போனோம். ஜோன் பார்ப்போம்.
ஆ போய்க்கலாம் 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 போய்க்கலாம், நோ பிரச்சனை. பக்கா பக்கா
Watch out!
இந்த ட்ரம் பின்னாடி உட்காந்துட்டு இருக்கானா என்ன ப்ரோ?
ட்ரம் பின்னாடி இல்லை ப்ரோ, நான் பார்த்தாப்பே
யார் இது
கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில்
பறக்குறாங்க. போடு செம.
மாசு போட்டு வர்ற மாதிரி வர்ற மாதிரி. உள்ளே அந்த ரீகால் பில்டிங் இருக்குல்ல ப்ரோ, ஜார்கோவில் அங்கெல்லாம் கார் நிற்குது. அது அப்பார்ட்ஸு அந்த சைடு அப்பார்ட்ஸில் கார் நிற்குது. அந்த ஸ்ட்ராப் இருக்க ரிஜிலே கார் நிற்குது.
அந்த ரிஜிலே கார் நிக்குது.
அதான் அதான் அதான்
அவன் டிராப் பண்ண இருக்கான், டிராப் பண்ண இருக்கான்னு நினைக்கிறேன். பக்கி பாருங்க,
இந்த பின்னாடி ரிஜுக்கு
சரியான லாகு
ப்ரோ இங்க எவ்வளோ ரெண்டு ப்ரோ
போவோம்.
எங்க பின்னாடி எனிமியா?
இதோ பாருங்க
என்கிட்ட பறந்துட்டு வரான்
நீங்கள் நாங்கள் இருக்க இடத்துக்கு வந்துடுங்க, நீங்கள் நாங்கள் இருக்க இடத்துக்கு வந்துடுங்க தயவு செஞ்சு.
யானை மேலதான் பறந்து வந்துட்டு இருக்கான்.
தனியாக தனியாக வேண்டாம்.
அவன் போறான். ஒரு ஆள் தான் ப்ரோ இவன்.
Okay okay.
நம்ம எதனா ஒரு ரிஜில் இறக்குங்க மாலையில. நிக்கிட்டான் அவன். ஒன்னா ப்ரோ அப்படி போறான் நிக்கு.
ப்ரோ. என்கிட்ட ஒரு கூப் ஒன்று வருது,
ஏன் டேமேஜ் ஆகுது?
கால் பில்டிங் எனிமியா?
இருங்க.
மாட்டினேன்.
Help!
அவன் பார்த்துட்டான் நம்மள பேக்.
Help!
என்ன அவன் பார்த்துட்டான்றானே.
Shaswin Balaji subscribe to the channel.
Help!
ஏய் அங்கிட்டு போனீங்க, எங்கிட்ட வர வேண்டியதுனையா? பெட்ரோல் இல்லையா?
பெட்ரோல்ல ப்ரோ, பெட்ரோல்ல ப்ரோ.
கவனிக்கலையா? Right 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 right.
அப்புறம் போயிட்டு
விடு விடு விடுங்க.
Thank you.
Sniper வச்சு எதுக்கு தான் விளாட்றானுங்க? கடி ஹெல்மெட்டை கிழிச்சிட்டான் ப்ரோ. வரான் ஒருத்தனை மட்டும் நாக்கு வைங்க.
அவனை பார்க்க முடியல, அவனை பார்க்க ஸ்னைப்பர் அடிப்பான்.
பக்கத்துல இருக்கிற வந்துட்டான்.
ஆட்டோ ஆட்டோ ஷார்ட் புஷ் பண்ணுறோடு.
இதோ சுத்திட்டான் லெஃப்ட்ல.
Watch out!
இவனை பாருங்க, லெஃப்ட்ல சுத்திட்டான் பக்கி.
இப்போதான் வந்தான், இப்போதான் வந்தான் வந்தான். வரட்டும் வரட்டும் வர. என்னடி
ரெண்டு பேருக்கு நல்லடி.
நாக்கஸ்டா வேற மாதிரிடா.
என் ஃப்ரண்ட்ல இருக்கான்
ஏய் லாங்லேருந்து அதை பரிசு நாக்கஸ்டான்டா.
வேற
எங்கிட்ட வரல, வர பக்கத்தில் ரெண்டு நாக்கு அவனுங்க.
கிளியரு.
ரெண்டு ரெண்டு நாக்கு அவனுங்க. கீழே குச்சா என்ன அடிச்சிடுவானுங்க.
நான் எப்படி வந்தாலும் ரிஜி ஏறி தான் வரணும் ப்ரோ. இருங்க சுத்தி வரேன்.
சுற்றிட்டு வா. அவன் லாங்கில் தான் இருக்கானுங்க, இன்னும் எவனும் வரல.
ஒருத்தனானா ஃபுல் லெஃப்ட் வந்துட்டான்.
ஏ இல்லைடா, ரெண்டு பேரும் அங்கே நான் பார்த்து தான்டா இருக்கேன்.
சரியா? ஃபுல் லெஃப்ட் வந்துட்டான் ப்ரோ. நான் பார்த்தேன் ப்ரோ.
ஏய் நான் பார்த்து தான்டா இருக்கேன்.
பக்கி
டி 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 நான் ரெண்டு பேரும் இங்கே நாக்கானா, அங்கே ரெண்டு பேரும் இப்போ பார்த்தேன்டா நேரா. இப்போ வேணா போயிருக்க வாய்ப்பு உண்டுடா. இப்போ தான்டா கொண்டாந்து மட்டும் தான் பார்த்தேன். ஏண்டா இவனை நாக்கு வைக்கிறவங்கள நான் நாக்காரலுமே ரெண்டு பேரும் அங்கே ஒன்றா தான்டா இருந்தானுங்க.
Thank you.
இவன் யாரு ப்ரோ இவன்?
அவன் எவன் தெரில.
எட்டு அவனுக்கு ஹெல்மெட் இல்லை.
நம்மளாடி வந்துட்டான் அவன்.
ஒரு நேரம் போட்டா காலி நம்ம.
நேரில் போட மாட்டான். லெஃப்டில் வந்தான் சொன்னேன், அவனை மட்டும் பாரு. அந்த ஆம் நாக்கு
சூப்பரு. லாஸ்ட் மட்டும் தான். இவனுங்களா அழுத்தி விட்டீங்களா?
தெரில, இவன் கிழு திருட்டான்னு நினைக்கிறேன்.
ஃபுல் திருட்டானுங்க.
கிள்ளு திருட்டான், கிள்ளு திருட்டான், கிள்ளு.
ஆமா.
லெஃப்ட்டு சுத்தலை பையன் அவன், Right
Help! Watch out!
என்ன ப்ரோ பண்ற?
இங்க ஸ்டேஷன் மேல இருக்கான்.
சுற்றிருக்கான்.
எங்க நின்று இருக்க?
லெஃப்ட்டு சுற்றலை அவன், ரைட்டு சுற்றிருக்கான். இங்கே இருக்கான் இந்த ரிஜில்.
Watch out!
பின்னாடி வாங்க.
நான் கல்யாணம் வந்துட்டான் பாரு. அவன் பக்கி எடுத்துட்டு அவன் டீம்மேட்டை காப்பாற்றா போவான். இல்லை இங்கே தான் வரான், இங்கே தான் வரான். தூக்கு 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 தூக்கு, பிரச்சனை.
கரெக்டா
தூக்கு தூக்கு தூக்கு. ஏற வேணாம்.
Thank you.
நேடு நேடு மாட்டாடி, டான்சிங் நேடு அடி, ஹீல் பண்ண விடாம
நாளை போடுறான்.
கொஞ்சம் ஹோல்டு பண்ணு.
Help!
மட்டும் இல்லை. என்ன டேமேஜ் அவனுக்கு?
நேட வரான் என் பின்னாடி டீம். எப்படா தூக்கி விட்டீங்க? எனக்கு புரியல. எனக்கு எத்தனை பேரா இருக்கானுங்க? எப்படி தூக்கி விட்டாங்க? இவனை எப்போ தூக்கி விட்டான்? நேடு தானே போட்டுட்டு இருக்கான் இவன். எப்படி தூக்கி விட்டான்?
ஆமா.
எப்படியா
அப்படியே
நேடு தான்டா போட்டுருந்தான், எப்படிடா தூக்கி விட்டான் இவன்?
ஹெல்மெட்டை போய்
எனக்கு புரியல எனக்கு.
தெரியல ப்ரோ. அதான் சொன்னனே ப்ரோ, ஃபர்ஸ்டே ஒருத்தன் லெஃப்ட்ல பக்கில சுத்திட்டான். அவன் திருப்பி இங்க வந்து தூக்குனான். நீங்க இங்க இருந்து நீங்க பாத்தீங்களே,
Watch out! Thank you.
ஆ
அவன் தான் காரு, இன்னொருத்தன் பக்கி. அவனை தான் நான் சொன்னேன்.
ரத்தமாரே ரத்தமாரே.
Awesome.
செத்த பயலு.
நம்ம இருந்த இடத்துல எனிமி
இந்த பறந்து வர வரானாங்க மனக்கட்டு பயல. இந்த இருங்கடா கொஞ்சம் லூட் அடிச்சுக்கிறேன்டா. நம்ம ஜோன் தான், அப்படியே ஹோல்ட் பண்ணுவோம்.
ரஷ் புஷ் பண்ணுங்க ப்ரோ, ரஷ் புஷ்.
அடிச்சுக்கிறேன். நம்ம மேலே போறியா?
அவன் அவனை அடிக்கிறான்.
எம்ஜி வச்சு அடிச்சுட்டான் பாரு.
போ ப்ரோ, நானும் முடியும் ப்ரோ, போ ப்ரோ. அடி கொள்ளைதான்.
நீ நல்லா முக்கினே நல்லா முக்கினே பேசு ப்ரோ. புண்ணியானா அவன் பைக்கே எடுத்துட்டான்.
என் ஃப்ரெண்ட் அப்படி போனான் இறங்கி.
கிறிஷ் ஏரியா நீ உட்காந்துருக்க, போயா தேர்ட் பார்ட்டிடியா
கிருஷ்ணா போர்ட்டல் மேலே போர்ட்டல் போகிறோம்.
என்கிட்ட ஹெல்மெட் இல்லையா?
போயா, பரவாயில்லையா, போயா, உன்னோட திறமை காமியா.
ஓடுற ஏற்கனவே மூணு கிலோ வரல எனக்கு.
ஒரு போர்ட்டல் போ தெரியுதா கிறிஸ் எனக்கு? ச்சீ.
ஹோட்டல்ல ஒர்க் ஆகல பையா.
வேலையே செய்யல. ஒரு போர்ட்டல் போட்டாலே ஒன்னும் வேலையா இருக்காது.
ஒண்ணுத்துக்கு ஒண்ணு சலிச்சதே இல்ல பிளாக் டேபிள் பாரு இப்போ.
இவன் இங்கேருந்து வண்டி எடுத்துட்டு எங்க போனானே தெரியல.
எனக்கு நேத்து நேத்து நைட் கேம் பிளே பாக்குற மாதிரியே இருக்கு.
கைஸ் எல்லாரும் ஃபன்னுக்கு மட்டும் ரெடியா இருங்க. இப்போ பாருங்க,
லெஃப்ட்ல கார் வருது.
கார் வருது. அப்படியே இருக்கும்.
ரெண்டு பேரும் பாருங்க எப்படி பதர் வாங்கிடும்.
ஒருத்தன் அடிக்கிறான், ஒருத்தன் அடிக்கிறான். யாரா நீங்க? குதிக்கிறாங்க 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 குதிக்கிறாங்க.
ஒரு நாக்கு
அப்புறம் அவரையே சுட்டாரு.
அதானே உஷாரு ப்ரோ நீனு. ப்ரோ
ஆ
டெவில் ப்ரோ மேல ப்ரோ, மேல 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 இருக்காரு ப்ரோ.
Marked a location.
அப்பா குதிக்கிறீங்க, அடிக்கிறீங்க, எல்லாம் பண்றீங்க. Hello hello bro, hello bro bro ஒரு
ஏ புடிடா Pranesh.
டெவில் ப்ரோ கேக்குதா?
கேக்குது ப்ரோ. டீமை டீல் பண்ணு ப்ரோ, வா ப்ரோ. டீம்மேட்
ரெண்டு அவங்க நாலு பேர் இருக்காங்க.
டீமை டீல் பண்ணு ப்ரோ, டீமை டீல் பண்ணு ப்ரோ. ப்ரோ டீமை டீல் பண்ணு ப்ரோ, டீமை டீல் பண்ணு bro. Team sorry bro, sorry bro.
உங்களை டீமா பண்றதுக்கு நாங்க
நாங்க பட்ட பாடு ஏதோ சொல்ல வந்தாங்க போல. ஐயா உன் புடவை முன்னாடி தான் இருக்கேன். ஓவர் ஓவர். ஐயா கேக்குதா? Hello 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 bro. Last guy buggy piece ஒருத்தன் எங்கேயோ போயிட்டான் bro.
எங்க இருக்காங்க?
Watch out!
Last guy buggy piece
ஆமா ப்ரோ, நாங்களும் அதான் வெயிட் பண்றோம்.
இதோ அங்கே அடிக்கிறான் பாருங்க.
நாங்க உங்க Subscribers bro.
வரா மாதிரி ப்ரோ, வர மாதிரி ப்ரோ. ப்ரோ இங்கே
எங்க இருக்கான்?
Watch out!
Bro இந்த ரிஜிலேருந்து எங்கேருந்து அடிக்கிறான் ப்ரோ. அந்த லாங்கில் பத்து நாள் ஆக்கஸ் ப்ரோ guys.
Okay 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 எல்லாரும் ரிப்போர்ட் பண்ணுங்க guys.
K K dot Prince தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்பது subscribe to the
bro கேக்குதா?
Chris Chris Report பண்ணுங்க.
channel.
ப்ரோ தான் வந்துட்டான் பாருங்க இங்க வாங்க.
ப்ரோ இது வரான் bro. Bro one H P bro, one H P bro, one H P bro.
Cheating team up.
அவன்
Chris idea தூக்கி சாட்ல போட்டு போடுவோம், ரிப்போர்ட் பண்ணுவாரு.
Okay devil bro ban பண்ணியாச்சு.
அடிச்சு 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 முடிக்கிறான்.
கிறிஸ் கிறிஸ் அக்கௌண்ட்
ஒன் ஹெச்பி அவன் தொட்டனே வந்துருப்பானே
டீம் அப்.
ப்ரோ. உங்க டீமில் ஒருத்தர் பலியாகி விட்டார், மன்னிச்சு விட்டுருக்க.
ஏன் அவர் தூக்கவே இல்லையா?
ஏ போய் அழுத்து வாங்கினார பார்க்கலையா நீ? ஒரு வேலை போய் அழு நீ அடிச்சு எனிமிக்கிறதா
யார்கிட்ட இழுத்து வாங்கினாரு? ஓய், எனக்கு என் கில்லு ப்ரோ அது. அது என்கிட்டயே சேர்த்துருக்கலாம் ஏற்கனவே.
பாத்தீங்களா? இவன் என்ன ஃபீல் பண்றானு? ஏன் கில்லு ஏன் கில்லு செத்துருக்கலாம் வேணும். ஆ கேக்குதா? ஹலோ ஹலோ ஹலோ.
இப்போ என்ன நடக்குதுன்னு சொல்லவா?
கேக்குது ப்ரோ.
ஆ கேக்குது.
கேக்குது ப்ரோ, கேக்குது ப்ரோ.
Super super bro. உங்க டீம்மேட் அநியாயத்தை பலி கொடுத்துட்டீங்களே ப்ரோ. போய் அடிச்சு செத்துட்டாரா ப்ரோ.
நாங்க பாக்கல.
Super super. எந்த ஊர் ப்ரோ நீங்களா?
நாங்க கரூர் ப்ரோ.
கரூரா?
டான்ஸ் ஆடுவோம்.
ப்ரோ இவங்க தான் என்ன அழுத்தினதா?
ப்ரோ நீ மட்டும் டான்ஸ் ஆட மாட்டற. ஓ நவுந்துட்டு ஆட முடியுதா?
இல்ல இல்ல இவங்க இதுல இருந்து வந்தாங்க ப்ரோ, ஸ்டேஷன் சைடு.
சரி ப்ரோ, ரேங்க் புஷ் பண்றீங்களா என்ன? இல்ல இல்ல.
ஆமா ப்ரோ.
இந்த இந்த ஒரு உருட்டை வேற போட்டுரு.
ஆமாவா?
டெவில் கேம் ஆனா அவனே எல்லார்ட்டையும் கேட்டு.
ஓ ஜீனி அடிக்கிற பேர்ல என்ன அடிக்கிறியா? ப்ரோ ப்ரோ நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன் ப்ரோ, நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன்.
அடிக்கிறா.
எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்?
என்னது ப்ரோ?
நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன். அவரு கிட்ட வர சொல்லுங்க, அவரு கிட்ட வர சொல்லுங்க, அவரு கிட்ட வர சொல்லுங்க ப்ரோ. எல்லாம் கிட்ட வாங்க, மூணு பேர் கிட்ட வாங்க.
ஒண்ணும் இல்ல ப்ரோ.
நீ தூரம் போடா, நீ தூரம் போடா.
கொடுத்துட்டு டெவில் கேமிங்.
நீ தூரம் போடா கிறிஸ், கிறிஸ் நீ தூரம் போ, அங்க போ கிறிஸ், அங்க போ.
Watch out.
Bro நீங்க வந்து அவனை அடிச்சு கில்லு வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ. உங்களுக்கான ஆஃபர் ப்ரோ. இரு ப்ரோ, இரு ப்ரோ, நான் சொல்லும் போது
எடுக்கிறாங்கயா.
எப்ப பார்த்தாலும் கில்லு கில்லு கில்லுன்றான் ப்ரோ அவன். எது பார்த்தா உருட்டுன்றான் ப்ரோ.
என்ன மாதிரி தான் போல இருக்கு.
மாலி போட்டுருவாரு.
என்ன மாதிரி தான் போல இருக்கு.
சரி ப்ரோ, அவங்க கூட பேன் ஃபைட் எடுங்க ப்ரோ. ஓகே, ஒருத்தரா போய் பேன் ஃபைட் எடுங்க. அடிச்சிங்கன்னா அழுத்திருங்க, ஓகேவா?
பேன் இல்ல
ப்ரோ. வச்சிருக்காரு, அடிச்சாரு.
Okay bro.
உங்க டீம்ல ஒருத்தர் வச்சிருக்கா, எல்லாம் வச்சிருக்கீங்களேப்பா.
பேன் இருக்கா? சரி லோகேஷ் நீ போ, நீ போ, அவர் கூட.
கிறிஸ் ரெடியா இருக்கு. Full heal.
யாரு ப்ரோ?
அவர் அவரு. அடி ப்ரோ, அடி ப்ரோ. என்ன ப்ரோ அடிக்க சொல்லு ப்ரோ, உன் டீம்மேட்ட அடிக்க சொல்லு ப்ரோ. ப்ரோ ஓசிக்கு இல்ல ப்ரோ, அவன் அடிச்சா. அடி ப்ரோ, அடி ப்ரோ. இந்த ப்ரோ அடிக்க, அடி ப்ரோ.
எல்லாம் வந்து கேங் பேங் பண்ணுங்க
ப்ரோ. ப்ரோ
போட்டு அடு, அழுத்து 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 ப்ரோ, அழுத்து ப்ரோ, அழுத்து அழுத்து ப்ரோ. ஜோடா ஜோடா ப்ரோ, ஜோடா ப்ரோ, ஜோடா ப்ரோ.
மனசுல உள்ள பாரமே குறைச்சிச்சு சார்.
ப்ரோ என்ன அடிச்சு கில் எடுத்துக்கோங்க ப்ரோ. நான் ஃபேன் ஃபைட்ல வரணும் ப்ரோ. என்ன அடிச்சு கில் எடுத்துக்கோங்க ப்ரோ. அடுத்த மேட்ச் பார்ப்போம் ப்ரோ. வா bro, bye bro, bye bro, bye bro, bye bro.
Bye bro, bye bro, love you bro.
Ah bye bro, bye bro.
சரியான
வன்மம் கக்கப்பட்டது.
ஒரு வழியா ஒரு ஒரு மேட்ச் வந்தாச்சு. அடுத்து ராஜ் கேம் எப்படி வந்துடும்?
அடுத்து ராஜ் கேமிங் ஆ வந்துடலாம் ப்ரோ. நைட்ல எல்லாம் நீங்க வந்துருவீங்க ப்ரோ அவர் கூட. அந்த மனசுதான் சார் கடவுள். டீம்மேட்டை கொண்ட பார்க்கல நீங்க. கிறிஸ்து ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் அழுத்தி அழுத்தி போய் அந்த யூம்பில் அழுத்தி விட்டு.
அடுத்து கிறிஸ்டியா மேல வன்மத்தை கக்கிடுவான். இதான் சாக்குன்னு. நான் கூட கிறிஸ் அடிச்சிருவான். அடுத்த நடி அடிச்சான். கிறிஸ் அடிச்சிருவான்னு நினைச்சேன்.